வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய தொல்லியல் அகழ்வாராய்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே தன்வ ஆர்வமா இந்த அரசுகள் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு நிறைய விதமான வழக்குகள் போட்டு போராட்டங்கள் நடத்தி அதற்கப்புறம் தான் இந்த மாதிரியான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, சென்னை உயர்நீதிமன்றத்தோட முன்னாள் நீதிபதியான கிருபாகரன் சொல்லியிருக்காரு. சில தினங்களுக்கு முன்பு வஞ்சியூர் பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் tholliyal thurai கண்காணிப்பாளராக இருக்கார். இவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிமு முன்னூறிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு வரை அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகம். இந்த பேரை கேட்ட உடனே நமக்கு நல்லா தெரியுது, இந்த காலகட்டத்துல வாழ்ந்த அரசர்கள், தமிழ் பாரம்பரியம், இது எல்லாத்தையுமே இவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அப்ப இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்காக ஒரு வெளியீட்டு விழா இவர் நடத்துறாரு. அதுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன் அவர் போயிருக்காரு. அவர் போய் அந்த இடத்துல என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து ஆதிச்சநல்லூர், Keeladi நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டுல அகழ்வாராய்ச்சிகள் நடந்துட்டே இருக்குல்ல, இந்த அகழ்வாராய்ச்சி எல்லாம் நடத்துறதுக்கு பல்வேறு விதமான வழக்குகள் நடந்திருக்கு, பல்வேறு விதமான போராட்டங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆராய்ச்சி எல்லாம் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆதிச்சநல்லூருக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் போராட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப தமிழ் மொழியில இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை படிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் அறுபது சதவீதத்திற்கும் மேல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்ல தான் இருக்கு. இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுகளை படிக்கணும், படிச்சு அதை படி எடுத்து புத்தகமா எழுதணும் அப்படின்னா அதற்கு வந்து சமஸ்கிருத மொழியை படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்ததா அவர் சொல்றாரு. அந்த நிலையை மாற்றி பதினஞ்சு ஆண்டு காலம் கழித்து தான் ஆதிச்சநல்லூர்ல ஒரு அகழ்வாராய்ச்சியை நடத்த ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாலே அதற்கு பல்வேறு விதமான தடைகள் தான் முன்னாடி வந்து நிக்குது. இந்த தடைகள் எல்லாத்தையுமே பாக்குறப்ப நம்ம தமிழுக்கும் தமிழ் வரலாற்றுக்கும் எதிரியா இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அவங்களாலதான் இது தடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கிருபாகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்குப்பா போயிட்டு தொல்லியல் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து அதுக்கு செலவு தானே, அதுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு போயிடலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலர் கேட்கிறாங்க.
நாட்டுல ஊழல் லஞ்சம் அப்படிங்கிறது பெரிய பெருத்து கிடக்கு. அதை ஒழிச்சிட்டு நலத்திட்டங்கள் நடத்தலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த tholliyal ஆராய்ச்சி நிறுத்திட்டு நீங்க நலத்திட்டம் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றதுல இருந்து இவங்களோட உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்குள்ள வருது. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் எதுக்கு நடத்துறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத ஆராய்ச்சிகள் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள், இந்த மாதிரியான ஆஹ் தோண்டப்படக்கூடிய அந்த அகழ்வாராய்ச்சிகள் நடத்துறதுனால நிறைய விதமான பழங்கால பொருட்கள் கிடைக்குது. அந்த பொருட்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள், அது எந்த காலத்துல செய்யப்பட்டது, அதோட நாகரிகம், இது எல்லாமே வெளியில தெரிய வருது. நம்ம வரலாறு முழுமையா தெரிய வருது. ஏற்கனவே நம்ம எல்லாருமே கவலைப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம ஒட்டுமொத்த வரலாறும் முழு முழுசா தெரியலையே, அதற்கான புத்தகம் இல்லையே, அப்படி நிறைய புத்தகங்கள் இருந்த லைப்ரரி எல்லாம் எரிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். இந்த tholliyal அகழ்வாய்வு நடத்துறாங்கல்ல, இதுதான் நமக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கு. ஆனா இதையும் என்ன சொல்றாங்க, இதை ஏன் நீங்க நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேள்வி கேட்கிறாங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு செலவு தானே அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த அக்கறையோட அவங்க பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது சரியா தெரியல. இந்த மாதிரியான அகழ்வாராய்ச்சியை நடத்துனாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பழங்கால பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல வைப்பாங்க. அதுக்கு பேரு தான் மியூசியம். அந்த மியூசியத்துல வச்சுட்டாங்க அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு நிறைய பார்வையாளர்கள் வருவாங்க. உள்நாட்டுல இருந்தும் நிறைய பார்வையாளர்கள் வருவாங்க, வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பார்வையாளர் வருவாங்க. அப்படி பார்வையாளர்கள்லாம் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கட்டணம் வசூலிக்கப்படுது. இப்படி கட்டணம் வசூலிக்கிற அந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வருமானங்கள் வரும். அப்ப ஒரு மியூசியம் அமைக்கிறதுனால எந்த விதமான செலவும் கிடையாது. ஆரம்பத்துல அது செலவு தான், அதுக்கப்புறம் வந்து அது ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதே வெளிநாட்டு பயணிகள்லாம் வந்தாங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக அவங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுது. நார்மலா இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கட்டணம் வாங்குறாங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கட்டணம் வசூலிக்கப்படுது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துறதோ ஒரு மியூசியம் அமைக்கிறதோ நாட்டுக்கு வந்து வருமானத்தை தான் தேடி கொடுக்குது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்கு போய் தோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றதுல இருந்து இவங்க மொழிக்கா எதிர்ப்பாளர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. அப்ப இந்த மாதிரியான அருங்காட்சியகம் அமைக்கிறதோ tholliyal அகழ்வாராய்ச்சி நடத்துறதோ நாட்டுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, பெரிய பெரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, இந்த அரசியல்வாதிகள் தான் நிறைய இடத்துல செலவு வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி செலவு வைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இந்த tholliyal ஆராய்ச்சிக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம வரலாறையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை ஏன் இவங்க தடுக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.